நீங்க அந்த புண்ணியர்கள் எழுதுனது எது? புண்ணியம் அடைய வேண்டியது. எல்லா உயிர்களும் புண்ணியம் அடைவதற்கான ஒரே ஜீவகாருண்யம் இல்லாமை அதுவே பாவம் என்றும், அப்போ சன்மார்க்கம் என்பதும் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பதும் புண்ணியம் என்பதும் நன்மை. அது மூலியமா ஒரு விளக்கத்தையும் இன்பத்தையும் பெறாமல் உங்க நெகிழ்ச்சி வருமா கொஞ்சம் சொல்லுங்க. அப்ப நெகிழும் பொழுது செய்ய வேண்டிய பாராயணத்தை நீங்க அப்பதான் தாழும் வரும், அப்பதான் அருட்சக்தி பதியும். அது வரைக்கும் அறிவு விளங்காது. அறிவு விளங்கின பிறகுதான் ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு. அறிவு விளங்குவதற்கு ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லை. இதை முதல்ல நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த ஜீவகாருண்யம் என்பது வள்ளலாருக்குரிய ஜீவகாருண்யம். அந்த ஜீவகாருண்யம் என்பது அது போல நமக்கு இந்த ஜீவகாருண்யம் என்ற அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை எழுதி நமக்கு சொல்லியும் புரியலன்றதுக்காக அந்த சமயத்துல நம்ம பெரிய உண்மையில் யாரெனில் சொல்லி ஆகணுமா இல்லையா? வாச்சியார்த்தத்தை சொல்லணும்ல உங்களுக்குலாம். இந்த கொடி இப்போதுதான் கட்டிப்படுது, இப்போதுதான் என்ன பண்ணுது? சன்மார்க்க காலம் தொடங்குது. எப்படி புறத்துல ஒரு அடையாள குறிப்பாக வச்சிருக்காங்க வச்சாங்களா? ஏன்னா இவங்க இன்னும் என்ன பண்ணல, யாரும் அக அனுபவத்தை முழுசாக எந்த சமய மதமார்களையும் அந்த அனுபவத்தை வந்து மொத்த துன்பம் துயரம் இது எல்லாத்தையும் வாட்டத்தையும் விசாரித்து அறிந்து கொண்டு அவர் என்ன பண்றாருங்க, கடவுளையும்.